இன்னைக்கு யுத்த காலத்துல யோசிச்சீங்கன்னா வீரர்கள், துப்பாக்கி, பீரங்கி, விமானம், ஏவுகணை, ட்ரோன் இது மட்டுமே அங்க சண்டை போட்டுட்டு இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இன்னைக்கு அந்த டெக்னாலஜிக்கல் டாமினன்ஸ் சொல்லக்கூடிய இதுல யார் வல்லமை அதிகமா இருக்கோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க, இல்ல தோக்குறாங்க. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலுமே பாத்தீங்கன்னா ஏஐ அப்படின்றது ஒரு மிக பவர்ஃபுல்லான ஒரு டூலா இன்னைக்கு மாறி இருக்கு. ஏஐ இல்லாம இன்னைக்கு உலகமே இல்லை அப்படின்றத நோக்கி நம்ம வெகு வேகமா மாறிட்டு இருக்கோம். நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏஐ நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துக்கு, வரக்கூடிய காலத்துக்கு ஏஐ பற்றி தெரியாம நம்மளால சர்வை பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இதுல நம்மளுடைய இது ஏதோ டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட மட்டும் கிடையாது, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை, கரியர், பிஸ்னஸா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ஏஐ அப்படின்றது தேவைப்படும். ஓகே, இப்போ இந்த ஏஐயை வெறும் 2 நாள்ல நீங்க கத்துக்கலாம். அதுவும் கோடிங் நாலேஜே எதுவுமே இல்லாம அப்படிப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் தான் நம்மளுடைய பார்ட்னராக இருக்கக்கூடிய அவுட்ஸ்கில் நிறுவனம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த 2 நாள் ஏஐ ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்றது கிட்டத்தட்ட 10,000 மதிப்புள்ளது. அவங்க முற்றிலும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஃப்ரீயாக கொண்டு வராங்க. அதை 2 நாள் கம்ப்ளீட் ஏஐ ட்ரைனிங் ப்ரோக்ராம் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இது நடக்க போகுது. ஓகே, இது ஜஸ்ட் ஒரு ஏஐ ட்ரைனிங் கிடையாது. இது உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஏஐ பேஸ்ட் எஜுகேஷன் பிளாட்ஃபார்ம். இதுல நீங்க நிறைய கத்துக்கலாம், அடுத்தடுத்து நிறைய கத்துக்கலாம். ஸோ இந்த 2 நாட்கள் காலையில 11 மணிக்கு ஆரம்பிச்சு 7 மணி வரைக்கும் சனி மற்றும் ஞாயிறு, நீங்க ரெண்டே ரெண்டு நாள் தான் இதுல மெனக்கெடணும். என்னென்ன கத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய 20 பவர்ஃபுல் ஏஐ டூல், இன்னைக்கு இணையத்துல இருக்கக்கூடிய 20 பவர்ஃபுல் ஏஐ டூல் அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு கத்துக்கலாம். ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய, இப்ப ஏஐ நம்ம மெட்டா யூஸ் பண்றோம், சாட் ஜிபிடி யூஸ் பண்றோம், அது எப்படி கேட்கணும், என்ன கேட்கணும்னு இருக்கு, அதை நீங்க கத்துக்கலாம். பிரசன்டேஷன் எப்படி பண்ணலாம், எக்ஸல் ஷீட் எப்படி பண்ணலாம், ஒரு லெட்டர் டிராஃப்டிங்ல ஆரம்பிச்சு உங்களோட ரிப்போர்ட்ஸ் வரைக்கும் எப்படி பண்ணலான்றது நீங்க கத்துக்கலாம். உங்களோட ஓன் ஏஐ ஆப்ஸை நீங்க எப்படி டெவலப் பண்றது அப்படின்னு கத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜஸ் மற்றும் வீடியோஸ் உங்க நிறுவனத்துக்கு நீங்க ஒரு சின்னதாக ஆட் பண்ணணும்னு விரும்புறீங்க அப்படின்னா அது எப்படி பண்ணலாம் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தின்னு சொல்லி அதையும் நீங்க யூஸ் பண்ணி கத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஏஐ ஏஜென்ட் உங்க நிறுவனத்துல வாட்ஸ்அப்ல நீங்க கேட்லாக் போட்டு வச்சிருக்கீங்க, நைட்டு 10 மணிக்கு நீங்க 24 மணி நேரம் உட்காந்துருக்க முடியாது, ஒரு குவரி வந்துச்சுன்னா செயற்கை நுண்ணறிவு ஏஐ ஏஜென்ட்டை பயன்படுத்தி அதுக்கு நீங்க உன்னோட பதிலை கொடுத்து ஒரு பிசினஸ் ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ இது வந்து நான் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ரஃபா தான் சொல்றேன். இன்னும் டீட்டெயிலா அவங்க வந்து 15 மணி நேரம் ஏஐக்கான பயிற்சியை வந்து கொடுக்க போறாங்க. இது வெறும் மாணவர்களுக்கு இல்லை குறிப்பிட்ட இதுகளுக்கெல்லாம் கிடையாது. நீங்க ஹெச்ஆர்ல இருக்கலாம், நீங்க சேல்ஸ்ல இருக்கலாம், மார்க்கெட்டிங்ல இருக்கலாம், அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கலாம், ஆப்ரேஷன்ஸ்ல இருக்கலாம், எல்லா ப்ரொஃபஷனல்ஸுக்குமே கண்டிப்பா அது சூட் ஆகும். யாராவது வேலைக்கு போகணும், எனக்கு ஏஐ பத்தி கொஞ்சம் நாலேஜ் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பயிற்சி வந்து கண்டிப்பா அட்டன் பண்ணலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு பயிற்சி. கிட்டத்தட்ட 40 நாடுகள்ல இருந்து நிறைய பேர் இந்த பயிற்சி அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம போய் இந்த பயிற்சி அட்டன் பண்றவங்க பண்ணுங்க.
வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் அனுப்புவாங்க. அதுல ஒரு இன்ட்ரடக்டரி கிளாஸ் இருக்கும். பிறகு சனி காலை 11 மணிலிருந்து 7, ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிலிருந்து 7 அவுட்ஸ்கல் நிறுவனம் இந்த ஏஐ தொழில்நுட்ப பயிற்சி உங்களுக்கு கொடுப்பாங்க.
Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு ஆப்ரேஷன் சிந்தூரோட போஸ்ட் பிரீஃபிங்கில் ஒரு முக்கியமான விஷயம், தேர்ட் அப்டேட் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள். ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம அந்த கவர் பண்ணிட்டு இருக்கும்போது சீனாவுடைய PL-15E beyond visual range air to air missile, BVRMஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏர் டு ஏர் மிசைலை பற்றி டீட்டெயிலாக போட்டிருந்தோம். அதில் ஒரு முழு மிசைல் இன்டாக்டாக பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹோஷியார்பூர் மாவட்டம் காமாகி தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவிலுக்கு அருகில் அது ஃபுல்லாக அந்த பூஸ்டர் சிஸ்டத்தை விட்டுட்டு எல்லாமே கிடச்சிது. அதில் அதோடைய ஃபோட்டோஸ்லாம் கூட நம்ம பார்த்தோம். இப்போ ஆர்மி அஃபிஷியலாக ப்ரீஃபிங் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று நம்ம வார் அப்போ அந்த சூழலில், கான்ஃப்ளிக்ட் சூழலில் பண்ண ரிப்போர்ட்டிங் அது ஒன்று. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 95% இது மேட்ச் ஆகி தான் இருக்குது. இங்கே அங்கே சில தவறுகள் இருந்தாலும் 95% அப்படின்றது நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் ஆர்மியோடைய அஃபிஷியலாக வரக்கூடிய தகவலும் ஒன்றா தான் இருக்குது. இப்போ இதில் என்ன அப்படின்னா, இந்த PL-15E ரக ஏவுகணைகள் ஒன்று கிட்டத்தட்ட ஒரு முழு மிசைலே அதோடைய பூஸ்டர் டிவைஸை விட்டுட்டு இன்டாக்டாக கிடச்சிருக்கு. பூஸ்டர் டிவைஸ் அப்படின்றது அந்த மிசைல் எது, இதோடைய சிம்பிள் பர்பஸ் வச்சுக்கோங்க. ஒரு விமானம் இந்த பக்கம் இருக்குது, பாகிஸ்தானுடைய விமானம், இந்த பக்கம் ஒரு இந்திய விமானம் இருக்குது. இப்போ இந்த ஏசான்னு சொல்லக்கூடிய ஒரு ரேடார், இந்த ஒரு ஆக்டிவ் ரேடார் இது. இப்போ இந்த பாகிஸ்தான் விமானம் இந்திய விமானத்தை கண்டுபிடிச்சிருச்சு. இந்த நம்மளுடைய விமானம் ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த டைம்ல ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி விங் கமாண்டர் அபிநந்தன் அவர்கள் போகும் பொழுது அபிநந்தன் அவர்கள்கிட்ட BVRM missiles கிடையாது. ஸோ அவர் விஷுவலா பார்த்து அங்க ஒரு பாகிஸ்தான் விமானத்தை நேரடியாக பார்த்து அவர் தாக்கி அளிக்கிறார். அதே சமயம் அங்கிருந்த ஒரு F-16 ரக பாகிஸ்தான் விமானம் இந்த விமானத்தை தொலைதூரத்துலேருந்தே ரேடாரில் கண்டுபிடிச்சு அப்போ ஆம்ராம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அமெரிக்க ரக BVRMஸை யூஸ் பண்ணி அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்துறாங்க. இந்த முறை ரெண்டு விமானப்படையுமே, ரெண்டு விமானங்களுமே, தரை மேலே இருக்கக்கூடிய விமானங்கள் எல்லாமே ரொம்ப தூரம், அவங்க அவங்க எல்லையில இருக்காங்க, நம்ம நம்ம எல்லையில இருக்கோம். அப்போ இந்திய விமானம் மேலே ஏறும் பொழுது அந்த விமானத்தை அவங்க ரேடார் மற்றும் கிரவுண்ட் சிஸ்டம்ஸ் மற்றும் அவாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வானில் இருக்கக்கூடிய கண், இது மூணும் சேர்ந்து கண்டுபிடிச்சு அதன் பிறகு அவங்க அந்த PL-15 ரக beyond visual range air to air missiles அப்படின்றத ஏவுறாங்க. இதோட தூரம், தாக்கக்கூடிய தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200லேருந்து 300 கிலோமீட்டர். ஸோ பாகிஸ்தானோட டெப்தே ஒரு 400 கிலோமீட்டர் தான். ஸோ அவங்க இன்னொரு 100 கிலோமீட்டர் பின்ன போய் அவங்களுடைய விமானத்தை சேஃபாக வச்சுட்டு கூட நம்ம விமானத்தை தாக்கக்கூடிய வலிமை இருக்கு அவங்களுக்கு. இப்போ இந்த BVRM PL-15E ரக மிசைல்ஸ் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இதுல ரெண்டு வெர்ஷன் இருக்கு. ஒன்று PL-15E, இன்னொன்று PL-15C. அந்த கமர்ஷியல் ரகம், அதாவது அவங்க யூஸ் பண்றதை விட, china யூஸ் பண்றதை விட கொஞ்சம் அதோட வேகம், ஸ்பெசிஃபிகேஷன் குறைவா, ஒரு 2-3 மாடல் நம்ம கம்மியாக கார்ல பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் அவங்க வெளியில கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த முறை தான் இந்தியா பாகிஸ்தான் போர் சூழல் வர அவசர அவசரமா அந்த மிசைலை கொண்டு வந்து இப்போ பாகிஸ்தான்கிட்ட கொடுத்தாங்க அவங்க. இந்த மிசைலை தான் இந்தியாவோட ஆகாஷ் தீர் நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சுட்டு வீழ்த்திருக்கு. இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இனர்ஷியா நேவிகேஷன் சொல்லுவாங்க. இனர்ஷியா நேவிகேஷன் இருக்கு. பைடு சேட்டலைட்ஸ், ஸோ அமெரிக்காவுடைய GPS கிடையாது இதில், பைடுன்னு சொல்லி அவங்களோட சொந்த சேட்டலைட் சிஸ்டம் இருக்கு. 2-வே ட்ராக்கிங் இருக்கு அதில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2-வே டேட்டா லிங்க்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மிசைல் முன்னாடி போகும்போது அதுக்கு என்ன தெரியுது அதை கமாண்ட் போஸ்ட்டுக்கு அனுப்ப முடியும், அந்த விமானத்துக்கு அனுப்ப முடியும். அதே மாதிரி அந்த ஃபைட்டர் பைலட்டுக்கு இருக்கக்கூடிய கரெக்ஷனையும் இங்கே கொடுக்கலாம். ஸோ நடுவில் கூட நீங்கள் மாற்றி விடலாம், அந்த அதோட பாதையை வந்து மாற்றலாம். அந்த அளவுக்கு ஒரு சொஃபஸ்டிகேட்டடான மிசைல், மீட்டியார் ரகத்தை விட பெட்டரான மிசைல். ஏன்னா மேக் 4ல் போகக்கூடியது. ஸ்பெசிஃபிகேஷன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சரா இந்த போர், இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வரைக்கும் பேசப்பட்டுச்சு. இப்போ இந்த மிசைலை தான் இன்டாக்டா நம்ம கையில் எடுத்திருக்கிறோம். அது 2-3 மிசைல்ஸ் ஃப்ராக்மெண்ட்டாக கிடைச்சிருக்கு, ஒரு மிசைல் வந்து முழுசாக கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ஃபேக்ட் செக் பண்ணக்கூடியவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த PL-15E ஆக்சுவல் சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு, ரொம்ப எடையும் கூடுனது. இங்கே ஃபோட்டோவில் பார்க்கறது சின்னதாக இருக்கு, இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது. அந்த இனிஷியலாக அந்த வேகம் கிடைக்கிறதுக்கு ஒரு பூஸ்டர் டிவைஸ் இருக்கும். அந்த பூஸ்டர் டிவைஸ் அதில் இருக்கக்கூடிய எரிபொருள் அந்த ஏவுகணையை அதிக வேகத்துக்கு செலுத்தி விட்டு அதுக்கப்புறம் அந்த கலந்து கீழே விழுந்துடும். எப்படி ராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூஸ்டர் வந்து கலந்து வரும்போது அதே டெக்னாலஜி அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அந்த பூஸ்டரை தவிர அந்த எக்யூப்மெண்ட் அப்படின்றது கம்ப்ளீட்டாக இன்டாக்டாக நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இதில் ஜப்பான், தென்கொரியா மற்றும் 5I அலையன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஆங்கிலோ சாக்சன் அலையன்ஸ்னு சொல்லுவோம், America, Canada, UK, New Zealand, Australia, இந்த ஆங்கிலம் பேசக்கூடிய கண்ட்ரீஸ். இவங்க 5I alliance எவ்வளோ ஸ்ட்ராங்கானதுன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க மற்றும் ஜப்பான் மற்றும் தென்கொரியா இந்தியாவை இப்போ அப்ரோச் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு இந்த மிசைலை கொடுங்க. கிட்டத்தட்ட அவங்க என்ன விலை வேணா கொடுக்கறதுக்கு இந்த மிசைலை கொடுக்கறதுக்கு ரெடி. ஆனால் நம்ம சைட்லேருந்து இதோ ஒரு உங்களுக்கு நாங்கள் இன்ஸ்பெக்ஷனுக்கு அலோவ் பண்ணுறோம், ஜாயிண்டாக கூட்டதை என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முடிவை எடுக்க போகிறாங்கன்னு தெரியுது. அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல. பட் 5I alliance மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகள், சைனாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாருமே இதை ரொம்ப ரொம்ப முக்கியமாக கேட்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இதில் எல்லாரும் கேட்கக்கூடியது உதிரி பாகத்தில் என்ன பெருசாக எடுத்துட போகிறாங்க, அது உடஞ்சு போயிருக்கு, என்ன பெருசாக எடுத்துட போகிறாங்க அப்படின்ட்டு. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ரக மிசைல்ஸ் மட்டும் கிடையாது, துருக்கியோடைய ஈஹா ட்ரோன் மற்றும் துருக்கியோடைய சோங்கர் ட்ரோன், இது ரெண்டுமே நமக்கு ஃபுல்லாக கிடைச்சிருக்கு. அதே மாதிரி மிக முக்கியமான லாய்டரிங் அம்யூனிஷன்ஸ், யூஏவிஸ் எல்லாமே கிடைச்சிருக்கு. இதில் மெயின் பிரைம் சப்ஜெக்ட் அப்படின்றது PL-15E. இதில் என்னென்னலாம் படிக்க இது கிடைச்சிருக்கக்கூடியதில் என்னென்னலாம் அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய சீக்கர் சிஸ்டம் எதை வச்சு அதை சீக் பண்ணுது, அதோடைய மெட்டலர்ஜி என்ன, உலோக கலவை என்ன, அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் என்ன, அந்த எலக்ட்ரானிக்ஸ் காம்பனண்ட்டை இவங்களுக்கு யார் சப்ளை பண்ணுறது, இல்லை எந்த நிறுவனம் வந்து வாங்குது, அவங்க வச்சிருக்கக்கூடிய ஏசிஏன்னு சொல்லக்கூடிய ஆக்டிவ் சீக்கிங் ரேடார் அப்படின்னு சொல்லுவாங்க, அசே ரேடார்னு சொல்லுவாங்க, அதோடைய தன்மை என்ன, அதோடைய இன்பில்ட் சிப்ஸ் என்ன, அதில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி என்ன. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மிசைல் எந்த அளவுக்கு ஜாமிங்க்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது, இந்த மிசைலோட அக்யூரசி அப்படின்றது எவ்வளோ, அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய முக்கிய உதிரி பாகங்கள் எந்தெந்த நாடுகிட்ட இருந்து இவங்க வாங்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இம்போர்ட் பண்ணுவாங்க, தாய்வான்லேருந்தே கூட இவங்க இம்போர்ட் பண்ணுவாங்க. அது வந்து சிவில் யூஸ்க்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மிலிட்ரியில் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இனி அந்தந்த நிறுவனங்கள் மேலே தடை விதிக்கிறது. இப்போ இந்த மிலிட்ரி இந்த அசம்பிள் பண்ண அந்த மிசைல் எல்லாமே ஒரே நிறுவனம் உட்காந்து ஒரு லேப்ல தயாரிச்சது கிடையாது. இதில் பல காம்பனன்ட்ஸ் உள்ள வருது. ஒரு 100-200 காம்பனன்ட் சேர்ந்தது தான் ஒரு மிசைல், ஒரு பேஜுக்கு சொல்கிறேன். இப்போ அந்த ஒரு ஒரு காம்பனண்ட் அவங்க எடுத்தாங்கன்னா அதை எந்தெந்த நாட்டில் இவங்க பண்ணாங்க, இல்லை சைனாவோட எந்த ஃபேக்டரி பண்ணியிருக்கு, எந்த லேப் பண்ணியிருக்கு, எந்த நிறுவனம் பண்ணியிருக்குன்றது தெரியும். இப்போ அந்தந்த நிறுவனங்கள் மேலே அமெரிக்கா மற்றும் கூட்டாளி நாடுகள் எல்லாமே சாங்ஷன்ஸ் தடை விதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த நிறுவனத்துக்கு இந்த டெக்னாலஜியை கட் பண்ணுங்க, இந்த மூலப்பொருளை கட் பண்ணுங்கன்ட்டு. ஸோ போக போக இவங்களுக்கு இந்த மிசைலை தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருட்கள் கிடைக்கிறதுல ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் வரும். ரெண்டாவது, நட்பு நாடுகளுக்குள்ளேயே எங்கேயாவது ஐபி தெஃப்ட் இருக்கா, வேற யாராவது பார்த்து இவங்க ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்களான்ற கம்ப்ளீட் டீட்டெயிலுமே இதில் கிடைக்கும். இதில் ரொம்ப ரொம்ப ரெண்டு முக்கியமான சீரியஸான இஷ்யூஸ் இருக்குது. இதில் சம்மந்தப்பட்ட ஒரு முன்னாள் அதிகாரிகிட்ட நான் பேசிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். ஒன்று, இந்த மிசைல் டெக்னாலஜிக்கலாக பயங்கர சுப்பீரியராக இருந்தாலும் ஜாம் பண்ணும்போது, ஸ்பூஃப் பண்ணும்போது, அதாவது எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், அதை பண்ணும்போது இதோடைய தன்மை அப்படின்றது டோட்டலாக காலியாகுது. நாளைக்கு நீங்கள் மிசைலாக நீங்கள் china பக்கம் கூட திருப்பி போடலாம், அந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ண முடியும். அந்த கண்டான ஒரு சீரியஸான ஒரு செட்பேக் வந்து இந்த மிசைல் இருக்குது. ரெண்டாவது, டெர்மினல் ஹோமிங் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த இன்னொரு விமானத்தை தாக்கக்கூடிய அருகில ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் கிட்ட போகும் பொழுது அப்பதான் அது இன்னும் அதிக வேகமாக எடுத்து அது வந்து ஒரு மிசைலாக போய் ஹிட் ஆகுது, ஃப்ராக்மெண்ட் ஆகும், வெடிச்சு செதறும். அது அந்த விமானத்தில் தாக்கிறதுக்கு முன்னாடியே வெடிச்சு செதறும். அப்பதான் அந்த மொத்த விமானத்தோட ஏர் ஃப்ரேமையும் கொலாப்ஸ் பண்ணி அதை கீழே வீழ்த்த முடியும். அந்த இடத்துலையுமே இதுக்கு ஒரு சீரியஸான ஒரு ட்ரபிள் இருக்கிறத பார்க்கலாம். இப்போ என்னென்ன இந்தியாட்டேருந்து இவங்க வேண்டணும்னு பார்க்குறாங்க, என்னென்ன வேணும்னு பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம என்ன எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் யூஸ் பண்ணுவோம். இது நம்மளோட நாட்டோட ரகசியம். நிச்சயமா இந்தியா எந்த நாட்டோடையும் ஷேர் பண்ணாது. ஏன்னா இவங்க யாருமே எந்த தொழில்நுட்பத்தையும் நம்ம கிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆகாஷ் தீர் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றதுல இந்த நாடுகள் எல்லாமே கொஞ்சம் உத்து பார்க்குறாங்க. ஏன்னா வரக்கூடிய காலங்களில் நான் கான்டாக்ட் வார்ஃபேர் அப்படின்றதா இந்த மாதிரி யுத்தங்கள் தான் இனி வரக்கூடிய காலத்தில் அதிகமாக இருக்குமே தவிர பெரிய படைகளை எடுத்து டேங்கிகள் எடுத்துட்டு உள்ளே போகிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த வார்ஃபேர் இருக்குது, ஆனால் கம்மியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கான இப்போ இந்த மிசைலோட காம்பனன்ட்ஸ்லாம் தெரிஞ்சதுன்னா இன்னும் எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷரை இன்னும் சீப்பாக எப்படி பண்ணலாம் அப்படின்றது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய விமானிகள், குறிப்பாக நம்ம ரஃபேல் ஓட்டக்கூடிய வச்சிருக்கக்கூடிய பல நாட்டு விமானிகள், குறிப்பாக பிரான்ஸ் மற்றும் நம்மளுடைய சுகோய் வச்சுட்டு இருக்கக்கூடிய பல நாட்டு விமானிகள், இவங்க எல்லாருக்குமே டிடிபி அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு. டிடிபி டாக்டிக் டெக்னிக்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க. டிடிபியில் என்ன அப்படின்னா இந்த வகை மிசைல் இப்போ நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட் விமானிகள், நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட் விமானிகள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த மிசைல் ஃபயர் ஆகும்போது அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு சில வழிமுறைகளை அவங்க கடைபிடிச்சிருப்பாங்க. டாக்டிக்கலாக ஃப்ளேர்ஸ் விடுறதா இருக்கட்டும், இல்லை அந்த விமானத்தை ரொம்ப வேகமாக கீழே தரையிறக்கிறதா இருக்கட்டும், இல்லை அதை டாச் பண்ணுறதா இருக்கட்டும், அது மாதிரி பல மெனுவர்ஸ் வந்து இது எங்கேயுமே நீங்கள் என்ன சிமுலேஷன் பண்ணாலும் உங்களால் ஜென்மத்துக்கு இதை பண்ண முடியாது. யுத்த களத்தில் ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்துக்குள்ள உங்களை மிசைல் வந்து ஹிட் பண்ணும்போது அந்த விமானி அந்த ஸ்பாட்ல எடுக்கக்கூடிய டிசிஷன் அப்படின்றது அதுக்கு ஈடாக எதுவுமே கிடையாது. இப்போ அந்த டேட்டாவும் இந்தியாட்ட இருக்கு. ஸோ இந்த மிசைலை எப்படி ஒரு பைலட் டாச் பண்ணணும், இந்த மிசைல்கிட்ட எப்படி தப்பிக்கணும் அப்படின்ற லெசனுமே நமக்கு வந்து ரொம்ப தெளிவாக கிடைக்கும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ஸ், ஜப்பான் அவங்கவுங்க நாட்டோடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே மெயின் எதிரியா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா தான், குறிப்பாக ஜப்பான் மற்றும் தென்கொரியாவுக்கு. ஸோ தாய்வானுக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே எதிரி சீனா தான். ஸோ இனி இவங்க PL-15 எடுத்துட்டு ஃபயர் பண்ணும் பொழுது அந்த அவங்களோட ஏர் டிஃபென்ஸில் இதை எப்படி பிளக்இன் பண்ணலாம் அப்படின்றத அவங்க பார்ப்பாங்க. அதே மாதிரி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணலாம். டெக்னாலஜி நல்லா இருந்துச்சுன்னா ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணலாம். ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி இதை சீப்பாக பண்ணணும் அப்படின்னா இந்தியா தான் பிளேஸு. அதுவுமே ஒரு வாய்ப்பாக அவங்க பார்ப்பாங்க நிச்சயமா. சைனாவோட ரெப்புடேஷன், அதாவது ஆயுத சந்தையில் கிட்டத்தட்ட ஒரு $10 பில்லியன் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க வியாபாரம். அதில் ஒரு மிகப்பெரிய டென்ட் அது ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இப்போ PL-15 இன்னொரு மிகப்பெரிய தலைவலி, ஷி ஜின்பிங்க்கு இன்னொரு மிகப்பெரிய தலைவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா 2010 ஷி ஜின்பிங் அந்த டைம்ல பவர் எடுக்கும் பொழுது 12ல rocket forces non contact warfare நேரடியாக வீரர்கள் மோதாத ஒரு யுத்த முறையை தான் இவங்க மிக முக்கியமான மிலிட்ரி டாக்டரைனா ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டாக்டரைனா அவங்க கொண்டு வராங்க. அதுல ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று, பராஜ் ஆஃப் ராக்கெட்ஸ், எக்கச்சக்கமான ராக்கெட் ஒரே நேரத்தில் A100ன்னு சொல்லி நேத்தே நம்ம அதை பற்றி பேசியிருந்தோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எதிரி நாட்டு விமானங்களை சுட்டு வீழ்த்துறதுக்கு இந்த PL-15 ரக ஏவுகணை 300லேருந்து 400 கிலோமீட்டர் வரைக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு, உதாரணத்துக்கு அவங்களோட J-20, இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க படம் காமிச்ச J-20ல ஸ்டெல்த் விமானம்னு சொல்லக்கூடிய அந்த விமானத்தில் அந்த விமானத்தோட அடி வைத்து பகுதி பே அப்படின்னு சொல்லுவோம், அதில் வந்து 5 PL-5 இருக்கு. அப்போ ஒரு சீன விமானம் மேலே போச்சு அப்படின்னா 5 விமானங்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய அளவுக்கு ஒரு வல்லமை. இதுதான் ஃபயர் பவர், ஏர் டாமினன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல இவங்க மிக முக்கியமாக நம்பிட்டு இருந்த பிரம்மாஸ்திரம் வந்து PL-15. இப்போ இதை இந்தியா சுட்டு வீழ்த்த முடியுது அப்படின்ற இந்த தொழில்நுட்பம் எல்லா நாடுகளுக்குமே தெரிஞ்சு அவங்க இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா இனி அடுத்த ஒரு 5 வருடத்துக்கு இந்த ஏவுகணையை இவங்க மீண்டும் இந்த இருக்கக்கூடிய ஆகாஷ் தீர் போன்ற சிஸ்டங்கள்லாம் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு இதை அப்கிரேட் பண்ணாம இவங்களால யுத்த களத்துக்குள்ள வரவே முடியாது. அப்படி வந்தாங்கன்னா பாகிஸ்தானுக்கு என்ன ஆச்சோ அதே மாதிரி நிலைமை தான் இவங்களுக்கும் ஆகும். இப்ப நம்மளுடைய கோர் ஸ்ட்ராட்டஜில நேவி இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் இவங்களது வந்து ஆட்கள், மெயினாக வீரர்கள் இருக்காங்க. இவங்களது வந்து டோட்டலாக டெக்னாலஜி ஓரியன்ட். china வந்து AI தொழில்நுட்பம் அது இதுன்னு போட்டு டெக்னாலஜி ஓரியன்டாக வச்சிருக்காங்க. இந்த டெக்னாலஜி எக்கோ சிஸ்டம்ல ஒன்று ஃபெயில் ஆச்சு அப்படின்னா அந்த சிஸ்டம் வந்து எடுத்து அதை அடுத்த கட்டத்துக்கு போறது அப்படின்றது இதுவாகிடும். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா தாய்வானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலான ஒரு டைம் இப்போ கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்க இதெல்லாம் செக் பண்ணாம இதெல்லாம் சரிப்படுத்தாம தாய்வான் கிட்ட அவங்க யுத்தத்துக்கு போனாங்க அப்படின்னா சீனாவோட நிலைமை அப்படின்றது ரொம்ப மோசமா போயிடும். அதே மாதிரி இவங்களுடைய ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டர் ஜெட்ஸ் என்னென்னலாம் பாருங்க, J-20, J-16, J-10C, J-11B, JF-17, இது எல்லாத்துலேயுமே ஃபிட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரே பிரம்மாஸ்திரம்னு பார்த்தீங்கன்னா PL-15 தான். அதோட சோழியை தான் இந்தியா இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கு. PL-15 பற்றி இப்போ இவங்க சைடில் என்ன பேசுகிறாங்கன்னா, பாகிஸ்தான் முட்டாள்கள் இவங்களுக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல, அதனால தான் இந்த ஒரு நல்ல ஒரு வெப்பனை வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. HQ-9 பற்றி இன்னும் அப்டேட் ராணுவத்துலேருந்து அதிகாரப்பூர்வமாக வரல, வந்த பிறகு அதிகம் பேசுவோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.